இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காஞ்சிபுரம் மாவட்ட திமுக அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் TambaramNarayanan திமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
என்னுடைய ராஜினாமா கடிதத்தை நான் கழகத் தலைவரும் முதல்வருக்கும் அனுப்பிவிட்டேன். பத்திரிகைகளுக்கு இப்பொழுது அந்த நகலை உங்களிடத்தில் வழங்குகிறேன். நான் அதை அப்படியே படிச்சிடுறேன். விடுனர் TambaramNarayanan, பெறுநர் உயர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அறிவாலயம், தேனாம்பேட்டை, சென்னை 17. வணக்கம். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் கழகத் தலைவராக தாங்கள் பொறுப்பேற்று செயல்பட்ட விதத்தையும் மாற்று கட்சியினருக்கு நீங்கள் கொடுத்த முக்கியத்துவத்தையும் பார்த்து திரு செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பழனியப்பன் அவர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதற்காக 12/7/2021 அன்று திரு சபரீசன் அவர்களிடம் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் மாவட்ட செயலாளர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் முன்னிலையில் 21/7/2021 அன்று முதல் கு TambaramNarayanan ஆகிய நான் முழுமையாக கழகத்தில் இணைந்தேன். தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து சற்றேறக்குறைய 100க்கும் மேற்பட்ட அமமுக கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் 1200க்கும் மேற்பட்ட தோழர்களை கழகத்தில் இணைத்தேன். இவை அனைத்தும் பத்திரிகைகளில் செய்தியாக வெளிவந்துள்ளது. மேலும் தங்களின் கட்டளையின்படி 3 சட்டமன்ற தொகுதிகளில் 1500 உறுப்பினர்களை முகாம் நடத்தி கழகத்தில் புதிதாக சேர்த்து உறுப்பினர் அட்டை வாங்கி சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடனடியாக அதை விநியோகம் செய்திருக்கிறேன். தமிழ்நாடு இளைஞர் ஜனதாதள தலைவராகவும் பின்னர் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியில் மாநில செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளராக 10 ஆண்டுகளுக்கு மேலும் அமமுகவில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அமமுகவின் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டது என பல்வேறு அனுபவங்களை கொண்ட நான் நமது கழகத்தில் சேர்ந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனது தகுதிக்கேற்ப கடந்த 3 ஆண்டுகளில் என்னை முழுமையாக கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இந்நிலையில் என்னுடைய நீண்ட அனுபவமும் திறமையும் பயன்படாத இடத்தில் நான் தொடர்ந்து நீடிக்க விரும்பவில்லை. எனவே மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் அமைப்பாளர் பொறுப்பு மற்றும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்தும் விலகுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையே எனது ராஜினாமா கடிதமாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது 40 ஆண்டு கால அனுபவமும் ஆற்றலும் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை.
திமுகவின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதிலும் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதிலும் திமுக தலைமையை தவிர வேறு யாரும் உண்மையான ஆர்வம் காட்டவில்லை. திமுகவில் சேர்ந்ததன் மூலம் 3 ஆண்டுகளை வீணடித்து விட்டேன். எனக்கு திமுகவில் யார் மீதும் வருத்தம் இல்லை. கட்சியின் மூலம் ஏராளமான நல்ல நண்பர்களை பெற்றிருக்கிறேன். அவர்களை விட்டு விலகி செல்வதுதான் வருத்தம் அளிக்கிறது. எனது ராஜினாமா கடிதத்தை திமுக தலைவருக்கு அனுப்பிவிட்டேன். இன்று முதல் திமுகவின் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்தும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் விலகுகிறேன்.